தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக சென்னையை மீட்பதற்காக அங்கங்கே எல்லாருமே வாலண்டியராக இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நக்கிக்கிட்டு போன 4000 கோடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. What nonsense is this DMK அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போது வேளச்சேரியுடைய MLA வந்து பார்த்திங்கன்னா மக்களை சந்திப்பதற்காக வந்திருக்காரு. அந்த நேரத்தில் பொதுமக்கள் அவர்களுடைய வேதனையை பகிரும்போது நீங்கள் ஏடிஎம்கே ஆளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆக தப்பிக்கிறாரு. அந்த நேரத்தில் அவரை சுற்று போட்டிருக்காங்க பொதுமக்கள் எல்லாம். பொதுமக்கள் கிட்ட பதில் சொல்லுங்கடா, திமுக அதிமுகன்னு சொல்லி தொடர்ச்சியாக ஏமாற்றி கொண்டிருந்தவர்களுக்கு சரியான செருப்படியை தொடர்ச்சியாக மக்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த காணொலி இணைச்சி விடுறேன் பாருங்கள்.
மேடம் மேடம், நீங்க ஏடிஎம்கேயா? இல்ல இல்ல, பப்ளிக் தானே, பப்ளிக் தானே, பப்ளிக் தானே. அவங்க நாங்க செட் பண்ணி பேசுறோம்னு சொல்றாங்க. கேளுங்க, பாருங்க பாருங்க, கேளுங்க. நீங்க செட் பண்ணி நாங்க கூட்டு வந்தோம்னு சொல்றாங்க. கேளுங்க கேளுங்க. இங்க வாங்க மேடம், ஒரு நிமிஷம் இங்க வாங்க மேடம். மேடம் இங்க வாங்க, நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம், வாங்க.
மேடம் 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 மேடம், இங்க வாங்க, நீங்க பாருங்க மேடம். மேடம்
நீங்க வாங்க, ஒரு நிமிஷம் சொல்லிட்டு போங்க. நாங்க செட் பண்ணி பேசணும்னு சொல்றாங்க. இங்க கேளுங்க, நாங்க செட் பண்ணமான்னு கேளுங்க. இங்க கேளுங்க, இங்க கேளுங்க, இங்க கேளுங்க. நாங்க செட் பண்ணோமா? இங்க வாங்க, கேளுங்க. ஏய், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கேளுங்க, கேளுங்க.
யாருக்கு எவ்வளவு இவ்வளவு நாள் எங்க போயிட்டு வந்தாங்க? புவனேஸ்வர், இதே புவனேஸ்வர்.
பதில் சொல்லுங்க, பப்ளிக் பதில் சொல்லுங்க. ஆனா ஊனானா நீங்க வந்து எங்களை போய் சொல்றீங்க? நீங்க பப்ளிக் பதில் சொல்லுங்க. பப்ளிக்க திட்டுறாங்க. கேட்டா நாங்க ஏடிஎம்கே வந்து செட் பண்ணி விட்டோம் சொல்றாங்க. அவங்க டிஎம்கே, டிஎம்கே, காங்கிரஸ், காங்கிரஸ்.